எல்லா விதமான தோல் வியாதிகளுக்கும் இயற்கையான ஒரு முறை என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு என்னென்னா எண்ணெயில் முக்கி பொரித்த எண்ணெயில், அதாவது இப்போ சிப்ஸு, பக்கோடா, வடை, பஜ்ஜி, வடை, போண்டா, இந்த மாதிரி அப்பளம், இது மாதிரி போல் எண்ணெயில் முக்கி பொரிக்கிறோம். எண்ணெயில் முக்கி பொரிக்கணும் என்னென்னா அதில் ஹீட் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உணவுப் பொருளை தவிர்த்துக்கணும். மிச்சர், முறுக்கு, ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே தவிர்த்துக்கணும். இது மாதிரி பண்ணணும்னு சொன்னாவே நம்முடைய தோல்லேருந்து தோல் ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். ரெண்டாவது புளிப்புச்சுவை. புளிப்புச்சுவை அதிகமாக உள்ள உணவுகள், புளியை அதிகமாக சேர்த்துறதும் ஒன்று எடுத்துக்கலாம். இல்லை சில உணவுகள் புளிப்பாகவே கேட்பாங்க. அதாவது இப்போ குழம்பு அதிகமாக சொல்கிறா அது புளிப்பாக மாறிடும். இல்லை ஒரு உணவுப் பொருள் வந்துட்டு அதிகமாக சாப்பிட்டோம், அதுவும் புளிச்சு போயிடும். பால், டீ, காஃபி, பால், தயிர், மோர், இது எல்லாமே புளிப்பு தாங்க. அப்போ புளிப்புச்சுவை உணவுகள் முழுமையாகவே தவிர்த்துட்டு எண்ணெயில் முக்கி பொரித்த உணவுப் பொருட்கள், பலகாரங்கள், இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே தவிர்த்து இருந்தோம்னு சொன்னால் தோல் பிரச்சனை ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். இதை மட்டும் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று என்னன்னா அதுக்கு என்ன தவறான மருத்துவ முறை காரணமாக இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி உணவு பழக்கம் காரணமாக இருக்கலாம். நம்ம உணவு பழக்கங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, நம்ம இப்போ அப்பளமே அப்பளம் வந்துட்டு காற்றுல வச்சு பாருங்கள், என்ன ஆகும்னா அந்த காற்றுல ஈரத்தன்மை ஃபுல்லாக உறிஞ்சி கா நவுத்து போயிடும். சிப்ஸு, பக்கோடா, மிச்சர், முறுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காற்றுல வைக்க மாட்டாங்க. ஏன் காற்றுல மூடி வைப்பாங்க அப்படின்னா காற்றுல ஈரப்பதத்தில் உறிஞ்சி அது நவுத்து போயிடும். அப்போ நம்ம வயிற்றுல போனால் அதுவே தான் நடக்கும். இப்போ அந்த உணவுப் பொருள் வயிற்றுல போது என்ன ஆகும்னா இரைப்பையில் இருக்கிற ஜீரண நீரை ஃபுல்லாக உறிஞ்சிரும். அப்போ அந்த உணவுப் பொருள் என்ன ஆகும்னு சொன்னால் வயிற்றுலேயே தங்கிரும். தங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது அப்படி கழிவாக தேங்கிடுது. பொதுவாக தோல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு நிறைய அரிப்பு இருக்கும். ஏன் அரிப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு எண்ணெயில் மு முக்கி பொரிச்ச பொருட்களை சாப்பிட்றீங்க, சாப்பிட்டதும் இரைப்பைக்குள்ளே போகுது, அது ஜீரண ஃபுல்லாக உறிஞ்சிடுது. ஜீரண நீர் ஃபுல்லாக உறிஞ்சா உங்களுக்கு ஜீரணம் பண்ணுறது யார்? அந்த ஜீரண நீர் தான் ஜீரணம் பண்ணணும். அப்போ உமிழ்நீர் கலந்து அதிகமாக நீங்கள் சாப்பிட்டே இருப்பீங்க, ஆனாலும் பத்தாது. இப்போ என்னன்னா அந்த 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 வயிற்று பகுதியில் என்னென்னா அந்த உணவுப் பொருள் தங்கும்போது அந்த இரைப்பைக்கு மட்டும் ஒரு காய்ச்சல் அப்படிங்கிற நிலை, அந்த சூ வெப்பம் ஏற்படும். அந்த என்ன ஆகும்னா அந்த வெப்பம், அந்த அந்த உணவுப் பொருள் வந்து ஒரு வெப்பம் ஏற்படும் பொழுது அது தோல் வழியாக தான் வெளியே வர வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்துட்டு அந்த ஜீரணத்தன்மை குறைவாக இருக்கனால அந்த கல்லீரல் மூலப்பொருளை என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது மர மூலப்பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய கழிவுகளை நீக்கும். அதே போல் அந்த கழிவை நீக்கிய சிறுநீரகம் தான் என்னன்னா வெளியே தள்ளும். இப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த வயிற்றுப்பகுதி தேங்கினதன் காரணமாக அது சரியான முறையில் கழிவு நீக்கப்பெறாத ஒரு நிலையில் இருக்கும்போது அது தோல் வழியாக வெளியே வந்து நமக்கு அரிக்கும். அந்த கெட்ட ஹீட் என்ன ஆகுதுன்னா தோல் வழியாக வெளியே நமக்கு அரிப்பு ஏற்படும். இப்போ அரிப்பு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சொரியக்கூடாது. அதாவது அரிப்பு ஏற்படுதுன்னு சொன்னால் அது என்ன பண்ண அப்படின்னா, அப்படி ஏன் சொரியக்கூடாது அப்படின்னா, நீங்கள் அரிப்பு ஒரு பக்கம் நீங்கள் அரிப்பு ஏற்படுதுன்னா அதை சொரியாமல் விட்டுருங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் சொரிஞ்சிட்டீங்க, அந்த அரிப்பை வந்துட்டு தேய்ச்சிட்டீங்க அப்படின்னு என்ன ஆகும்னா அந்த திரும்ப புண்ணாயிரும். அது ஆற கொஞ்ச நாள் ஆகும். திரும்ப சொரிஞ்சிட்டீங்க திரும்ப ஆற ஆகும். நீங்கள் அந்த அரிப்பு வரும்போது எப்படியா சமாளித்து பொறுமையாக இருந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நாளைக்கு என்ன ஆகும்னா அப்படி என்ன ஆகும்னா அது ஆறி அப்படின்னா தோலோட தோலோட ஒன்றிணைஞ்சு அப்படி சேரிடும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த கழிவு பொருளை ஒன்று உங்களுக்கு வந்துட்டு வேறு வழியில் வெளியே போக ஆரம்பிச்சிடும். தோல் வழியாக வந்துக்கூடிய கழிவு இப்போ உங்கள் தோல் வந்துட்டு உங்களுக்கு மூடிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தோல் அந்த வழியாக வரக்கூடிய கழிவுகள் வேறு வழியாக வெளியே போக ஆரம்பிச்சிடும். அந்த இயற்கையான முறையில் எப்படி போகணும் அப்படின்னா கல்லீரலால் நீக்கப்படணும். நீக்க மர மூலத்தால் நீக்கப்பட்டு என்ன பண்ணால் நீர் மூலத்தில் போய் அது வெளியே போகிற முறை, இல்லை மர மூலம் நீக்கப்பட்டு ஒன்று மலமாக வெளியே போகணும். இந்த முறை தவறி நமக்கு என்ன வேணால் தோல் வெளியே வருது. அப்போ இந்த மாதிரி மலச்சிக்கல் இருக்கும்.
அதே மாதிரி யூரினும் சரியாக பாஸ் ஆகாது. ரெண்டு மலச்சிக்கலும் இருக்கும், அதே போல் யூரின் சிறுநீர் தொந்தரவும் இருக்கும். இது ரெண்டு பிரச்சனையும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். இப்போ இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் முக்கி பொரிச்ச பொருட்கள் இந்த மாதிரிலாம் தவிர்த்துட்டு புளிப்பான பொருட்கள், பொதுவாகவே சுவை அப்படிங்கிறது இரைப்பைக்குள்ள போடாது. ஒரு இனிப்புச்சுவை அதிகமாக சாப்பிட்டாலும் அரிப்பு ஏற்படும். அதே மாதிரி உப்புச்சுவை அதிகமாக சாப்பிட்டாலும் காரச்சுவை அதிகமாக சாப்பிட்டாலும் இது எல்லா சுவையுமே புளிச்சு தான் போகும். பொதுவாகவே நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலுமே இரைப்பையில போய் புளிச்சு தாங்க போகுது. அப்போ என்ன அப்படின்னா, எந்த ஒரு சுவை எப்போ புளிச்சு போகும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் ரொம்ப நேரம் வயிற்றுல தேங்கும். எப்போ அந்த உணவுப் பொருள் ரொம்ப நேரம் வயிற்றுல தேங்கும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் ஜீரணிக்கப்படலை அப்படின்னா அந்த தேங்கிடுது. ஜீரணிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்முடைய சிறுகுடலுக்குள்ளே போயிடும். எப்போ அந்த சிறுகுடலுக்குள்ள போகாமல் வயிற்றுல தேங்குதோ அந்த உணவு புளிப்பு சுவையாவோ இல்லை பித்த நீர் கலந்தோ அந்த உணவு என்னென்னா அதுலேருந்து ஒரு ஹீட் எனர்ஜி க கன்வெர்ட் ஆகி தான் நமக்கு தோல் பிரச்சனையாக மாறுது. இப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தோல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு சரியான முறையில் பசி இருக்காது, தாகம் இருக்காது. அதே போல் தூக்கமும் ஒரு முன்னுக்கு முரணாக இருக்கும். ஓய்வுங்கிற நிலை என்னன்னா எரிச்சல் ஒரு நிலை காணப்படும். இதுக்கு என்ன பண்ண அப்படின்னா, நல்லா பசிச்சு சாப்பிடணும். ஒரு தடவை சாப்பிட்டோம், அடுத்து எப்போ பசி வருதோ அப்போ சாப்பிடணும். பசி இல்லாமல் சாப்பிடவே கூடாது. இவங்களுக்கு தண்ணி தாகம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். தண்ணி தாகம் எடுத்தால் எவ்வளோ வேணால் குடிக்கலாம். அதாவது தாகிச்சு தண்ணி குடிக்கணும், எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் குடிக்கணும். பசிச்சு சாப்பிடணும், எவ்வளோ பசி இருக்கோ அவ்வளோதான் சாப்பிடணும். அதே போல் இவங்களுக்கு வந்து தூக்கம் என்ன பண்ண அப்படின்னா, இரவு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு நம்ம தூங்க போயிடணும். இரவு எட்டு மணிக்கு தூங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்கணும். இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்கணும். இரண்டு மணி நேரம் சாப்பிடணும்னு சொன்னால் அந்த நேரத்தில் பசி இருந்திருக்கும். அந்த நேரத்தில் பசி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முந்தைய உணவை நீங்கள் சரியான முறையில் மேற்கொண்டிருக்கணும். அப்படி பசி இல்லையா சாப்பிடாம படுத்துட வேண்டியதான். அதே போல் ஓய்வு, எப்போ உடல்நிலை முடியாமல் போதோ அப்படின்னா ஓய்வு எடுக்கணும். ஓய்வு அப்படிங்கிற நம்ம என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா, உடம்பு முடியாம போகிறது ஓய்வு அப்படின்னா, இப்போ ரொம்ப அரிப்பு ஏற்படுது, இல்லை ரொம்ப அஜீரண கோளாறு ஏற்படுது. இப்போ என்ன பண்ண அப்படின்னா, நம்ம எந்த ஒரு முறையும் மேற்கொள்ளாமல், அப்போ அதுக்கு என்ன பண்ண அப்படின்னா களிம்பு போட்டு அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் என்ன பண்ண, இயற்கையான முறையில் இப்போ ரொம்ப உடம்பெல்லாம் அரிப்பு ஏற்பட்டுருச்சு, ரொம்ப காயம் வந்து புண்ணாக இருக்குது, அதுக்கு என்ன, இதுதான் ஓய்வு, அதுக்கு ஓய்வு கொடுத்துடணும். இப்போ ரொம்ப அரிப்பு வருது, அந்த இடத்துக்கு ஓய்வு கொடுத்துருங்க, அதுவே சரியாயிரும். ரொம்ப அஜீரணமாக இருக்குது, அதுக்கு ஓய்வு கொடுத்துருங்க. தண்ணி தாகம் இல்லை, அதை உங்களுடைய இரைப்பைக்கு ஓய்வு கொடுத்துருங்க. அதே பசி இல்லை, இரைப்பைக்கு ஓய்வு கொடுத்துருங்க. அதே போல் என்ன, கண்கள் விழிக்க முடியல, அதுக்கு ஓய்வு கொடு. ஓய்வுங்கிறது அப்படி தான். இப்போ தூக்கம் அப்படிங்கிறதுனா இரவு நேரம் சீக்கிரமாக தூங்கிடணும், காலையில் நேரமாக எழுந்திரிச்சா. தோல் பிரச்சனைகளுக்கு வந்து என்ன ஒரு டிப்ஸ் அப்படின்னா, காலை எந்திரிச்சதுமே என்னென்னா மோஷன் போங்க, கழிவுகள் நீக்க முடிஞ்சால் முடியுங்க. மலம் கழிச்சா கழிச்சு, கழிக்க முடியலையா எந்திரிச்சதுமே முதல் ஃபஸ்ட்டு குளிச்சிருங்க. தலைக்கு தலை குளிங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னென்னா பச்சை தண்ணியில் குளிங்க. அப்படி முடியல அப்படின்னா வார்ம் வாட்டர், அவங்க உடம்பு சூடு கலவாக குளிங்க. குளிச்சது என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு வந்து நல்லா சுத்தமாகும். நம்ம குளிக்கும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது உணவுப் பொருள் சாப்பிட்டது குளிக்க போயிடும். அப்போ என்னன்னா உடம்பு ஒரு உயிர் ஒரு வேலை தான் செய்யும். ஒன்று ஜீரணிக்கிற வேலை செய்யும். குளிக்கிறதுங்கிறது ஒரு சுத்திகரிக்கும் முறை, சுத்தப்படுத்தும் முறை. அப்ப சுத்தப்படு ஒரு வேலை தான் செய்யும். நம்ம சாப்பிட்டு வந்து குளிக்க போனோம் அப்படின்னா அந்த உடம்பு ஜீரணம் பண்ணுற வேலை செய்யுமா, குளி அந்த அதே போல் நம்ம குளிச்சிட்டோம் சுத்தம் பண்ணுற வேலை செய்யுமா, நம்ம கன்ஃபியூஷன் ஆயிரும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து காலைல எழுந்திரிச்சு குளிச்சிட்டோம்னா இந்த ஒரு சந்தேகம் ஏற்படாது. சில நபர்களுக்கு அது ஒரு நல்லதாக அமையும், ஆனால் சில நபர்களுக்கு அதே பாதகமாக அமையும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலைல எழுந்திரிச்சு முதல்ல குளிச்சிருங்க. குளிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு ரெண்டு வேளை குளிக்க வேண்டிய தேவை ஏற்படுனா என்னன்னா, காலையில் சாப்பிட்றீங்களா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சிடுறீங்க. குளிச்சதுக்கப்புறம் பசி வருது சாப்பிட்றீங்க. இப்போ மாலை நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா நல்லா கேப் விட்டு நல்லா கேப் தான் அந்த உணவுப் பொருள் ஃபுல்லாக ஜீரணிக்கப்பட்டுச்சு, வயிற்றுல எதுவுமே இல்லை, நல்லா பசி இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த அப்போ வயிற்றுல காலியாக இருக்கும், அப்போ போய் குளிச்சிருங்க. குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் பசி இருக்காது, கொஞ்ச நேரம் பசி போயிடும், கொஞ்ச நேரம் திரும்ப பசி வரும். அப்போ என்ன அப்போ போய் திரும்ப போய் சாப்பிடுங்க. அப்போ என்ன, இந்த மாதிரி தோல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவு கண்டிப்பாக பசி இருக்காது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை பசிக்கலாம், இல்லை ரெண்டு வேளை பசிக்கலாம், இல்லை பசி இல்லாமல் கூட போகலாம். பசிச்சு சாப்பிடுங்க. தாகம் எடுத்து இது மாதிரி உணவுக்கு நிறைய தண்ணி தாகம் எடுக்காது. ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் அப்படிலாம் கணக்கு கிடையாது. தாகம் எடுத்து தண்ணி குடிங்க. ஒரு வேளைக்கு ஒரு ரெண்டு வே மூணு வேளை தாகம் எடுக்கலாம், இல்லை இரண்டு வேளை தாகம், ஒரு வேளை தாகம் எடுக்கலாம். எவ்வளோ வேளை தாகம் அடிக்குதோ அந்த வேளை குடிங்க. காலையில் நிறைய தண்ணி குடிக்கிறது அப்படின்னா தாகம் எடுத்து தண்ணி குடிங்க, பசிச்சு சாப்பிடுங்க. இரவு நேரம் சீக்கிரமாக எட்டு மணிக்கு மேலே ஒம்பது மணி அந்த மாதிரி தூங்க போயிருங்க. முடியலன்னா ஏதாவது இந்த தோல் சம்மந்தம் என்ன தொந்தரவு இருந்தாலும் ஓய்வெடுங்க, பொறுமையாக இருங்க, சரியாயிரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எண்ணெயில் பொரித்த பொருட்கள், புளிப்பான பொருட்கள், அது மூணாவது என்னன்னு சொன்னால் வந்துட்டு சுவை அதிகமாக விழுங்குறது, பசி இல்லாமல் சாப்பிட்றது, இதெல்லாம் தவிர்த்துட்டோம். பால், தயிர், மோர் இதெல்லாம் தவிர்த்துட்டு வந்து சொன்னால் எல்லா விதமான தோல் வியாதிகளிலும் எளிமையான முறையில் வெளியே வந்துடலாம். நன்றி.